கஷ்டப்பட்டாதான் எல்லாம் கிடைக்கும்ங்கிறது தப்பு, மகிழ்ச்சியா இருந்தாதான் எல்லாம் கிடைக்குங்கிறது இங்கதான் வந்து உணர்ந்துருக்கோம். மகிழ்ச்சியா இருக்கும்.
Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
பர்குணன், வயசு 53, ஊர் வந்து துறையூர். இப்போ செட்டில் ஆயிருக்கு. சொந்த ஊர் குளித்தலை, செட்டில்டு அட் துறையூர். இப்போ நகராட்சியில், அறந்தாங்கி நகராட்சியில் நகரமைப்பு அலுவலராக பணிபுரிஞ்சு வருகிறேன். அலுவலர் காரணமாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். குடும்பத்துலேயும் ரொம்ப கவலையாக இருந்தோம். எல்லாம் இருந்து, பணம் இருந்து, எல்லா வசதிகளும் இருந்து, அவர் மாதிரி ரோபோ மாதிரி இருந்து, குடும்பத்தோட ஐக்கியமாகாம இருந்தாலும் டூர்லாம் போவோம் வருவோம். ஒரு ஃபார்மலாக வந்து ஃபோட்டோஸ் போடுவோம். உண்மையாலுமே நல்லா சந்தோஷமா இருந்து ஃபோட்டோ போட்டது கிடையாது. இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா தான் இருக்கும். சில சின்ன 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 கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சரி பண்றதுக்காக ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தாருன்னு சொல்லி நல்லபடியா இருந்து இப்போ நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து சர்வீஸே பண்ண மாட்டேன் நான். ஏன்னா உடலும் அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லாருமே அதை இது பண்ணுவாங்க. ஆனா இப்போ வந்து சர்வீஸ் ஒன்று தான் வாழ்க்கைங்கிறது குரு ரொம்ப உணர்த்திட்டாரு. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணி இப்போ ஆஃபீஸ்லயும் சர்வீஸ் பண்றோம். பல இதுக்கு போகும்போது நல்லா சர்வீஸ் பண்றோம். சர்வீஸ் தான் வாழ்க்கை, அடுத்தவங்களுக்காக வாழ்க்கை தான் வாழ்க்கைன்னு கண்டுபிடிச்சது இங்கே தான். அதுவும் நம்ம கர்மயோகிகளை வச்சு தான் அந்த கண்டுபிடிச்சோம் அந்த விஷயத்தையே. கர்மயோகிகளுடைய சேவை வந்து மிக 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 பாராட்டத்தக்கது. குருவுடைய இதுல நல்லா நடந்துகிட்டு இருக்கு. மேலும் நல்லபடியா நடக்கணும். நல்லா பல கர்மயோகம் நாங்களும் பண்ணணும்னு குரு கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம். மேலும் மேலும் குருக்கு என்ன எங்களால செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யும் அப்படிங்கிறது எங்களுடைய முழு நேர பயணமா போகணும்னு என்னுடைய வாழ்க்கையில எய்ம் பண்ணியிருக்கோம்.
இப்போ உங்க வீட்ல தம்பியும் உங்க அப்பாவும் அட்டன் பண்ணாங்கல்ல, அட்டன் பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
நான் ஆமாம், தம்பிக்கு பாப்பாவுக்கும் பல உள்ளுக்குள்ள போராட்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துட்டு இருந்திருக்கு. ஏதோ வாழ்க்கையில முன்னேறணும் போகணும், சந்தோஷம்தான் வாழ்க்கை அப்படிங்கிறது தெரியாம இருந்துச்சு. இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரொம்ப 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 அவங்களுக்குள்ள ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங், ரொம்ப அருமையா இருக்காங்க. குருவுக்கு மிகுந்த திருப்பி திருப்பி நன்றி சொல்லிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்லிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு.
எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் வனஜா. நானும் துறையூர்லேருந்து தான் வர்றேன். உங்களுக்கு வயசு 52. என்னன்னா இந்த சடோரிய எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி சொன்னார், இந்த மாதிரி விஷயம் இருக்குன்னு. தமிழ் மேம் சொல்லியிருக்காங்க, நான் போகிறேன் நீ வரியாததுக்கு நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அட்டன் பண்ணோன்னே எங்கள் வீட்டுக்காருக்கு முதல் ஒரு நன்றி சொல்லிடுறேன். அவர் தான் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க. தமிழ் மேம் தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குள்ள நிறையா சொன்ன எங்கள் அண்ணி என்ன சொன்ன மாதிரி தான் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கும். இந்த சடோரி அட்டன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் மனசுல நிறைய வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறத அதை வந்து எதா இருந்தாலும் குருஜி சொல்ற மாதிரி பொறாம, எதுக்கு எடுத்தாலும் ஒருத்தரை வெறுக்கிறது, கத்துறது, இந்த மாதிரிலாம் நிறைய தாட்டுகள் நிறையா இருந்தது உங்களுக்கு. இந்த தியானம் பண்ணுவேன், இருந்தாலும் அதையும் மீறி நமக்குள்ள அதை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சடோரி வந்துட்டு போனதுக்கப்புறம் முழு மூச்சா வந்து தியானத்துலயும் சரி, மற்றவங்களுக்கு சொல்றதும் சரி, அது ரொம்ப இனிமையாகவும் சந்தோஷமா அதை நமக்குள்ளேயே நம்ம உணரணும் அப்படிங்கிறது இப்பதான் இந்த 52 வயசுக்கு அப்புறம் தான் அது தோணி இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கோபங்கள், எரிச்சல் எல்லாமே இருந்திருக்கு. இப்ப வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்குள்ள நம்ம உணர ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம இப்பதான் சில விஷயங்கள் குருஜி சொன்ன மாதிரி நடக்குது. நமக்குள்ளே என்னன்னு தேடல் ஒண்ணு தேடிக்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் ஆகணும், நம்ம என்ன பண்றோமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது நல்லா உணர முடியுது என்னால. அதுதான் மெயின் எனக்கு. அதனால குருஜிக்கு இங்க வந்த கர்மயோகிகளுக்கு மிக்க நன்றி. நானும் கர்மயோகியா பணியாற்றுறதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
சின்ன பையனும் டாக்டருக்கு படிச்சிட்டு இருக்காரு, அவரும் வந்தோடனே அட்டன் பண்ண சொல்லுவோம். கஷ்டப்பட்டாதான் எல்லாம் கிடைக்கும்ங்கிறது தப்பு, மகிழ்ச்சியா இருந்தாதான் எல்லாம் கிடைக்குங்கிறது இங்கதான் வந்து உணர்ந்தா அந்த மகிழ்ச்சியை தேடி போயிட்டு இருக்கோம், ஆனந்தத்தை தேடி போய் ஆனந்தமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அதுக்கு காரணம் அந்த இன்ஸ்டியூட் தான். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
எங்க ஹோல் ஃபேமிலியே.
ஹோல் ஃபேமிலியே 4, இப்போ எங்க அம்மாவும் அடுத்த தடவை வரப்போறாங்க. அதனால 4 தலைமுறை உங்க தான். உங்க மாஸ்டருக்கு வந்து இருக்கிறது நாங்க தான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறேன்.
ஆமா, அடுத்தது பேத்தி வருது ரெடியா.
மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.